தமிழ் சினிமாவில் வந்து படங்கள் வரிசை கட்டி நிற்க பார்த்துருக்கோம். ஆனால் முன்னணி நடிகர்களோட விவாகரத்து வரிசை கட்டி நிற்கிது கோர்ட்டில். உண்மையிலேயே கஷ்டமான ஒரு விஷயமா இருக்குது. இப்போதான் வந்து அந்த கங்குவா பிரச்சனை பெரிய உச்சத்துக்கு போச்சு, அடங்குச்சு. உடனே நயன்தாரா பிரச்சனை உச்சத்துக்கு போட்டு அடங்குச்சு. அது முடியறதுக்குள்ளே அடுத்த சுட சுட ரஹ்மான் அண்டு அவருடைய மனைவி சாய்ரா பானுவோட அந்த விவாகரத்து விஷயம் கடந்த 2 நாட்களாக வந்து சோசியல் மீடியா ஃபுல்லாக ஆக்கிரமிச்சிருக்கு. இதற்கு பல காரணங்கள் சொல்லப்பட்டாலும் உண்மையிலே என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறத ரஹ்மான் பற்றி தெரியும். ரொம்ப ஒரு பண்பாளர், ரொம்ப சாஃப்டான பர்சன், இசை மேலே அவ்வளோ பிரியமான ஒரு மனிதர். அவருடைய இசைக்கு மயங்காதவர்களே இருக்க முடியாது. தன்னுடைய இளம் வயதில் மியூசிக் டைரக்டர் ஆகி இன்னைக்கு உச்சத்தில் இருக்கார். ஒரு 2 ஆஸ்கார் விருதுல வென்ற பெருமை சேர்த்த ஒரு இசையமைப்பாளர் AR Rahman அப்படின்னாலே இன்னைக்கு வந்து ஒரு தனி ட்ரேட்மார்க் இருக்கும் அந்த படத்துக்கு. அந்த அளவுக்கு தன்னுடைய இசையின் மூலியமா இன்னைக்கு தமிழ் சினிமா மட்டும் இல்லை, இந்திய சினிமா மட்டுமல்ல, உலக சினிமாவே தன் கைக்குள்ள வச்சிருக்காரு. கிட்டத்தட்ட 92ஆம் ஆண்டு ரோஜா படத்தின் மூலியமா அறிமுகமாகி 42 ஆண்டுகள் திரை வாழ்வில் பயணம் பண்ணிட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு 500க்கும் மேற்பட்ட படங்களுக்கு இசையமைச்சிருக்காரு. அதில் பெரும்பாலான படங்கள் சூப்பர் டூப்பர் ஹிட்டு. அவ்வளவு ஒரு சிறப்பான மனிதர். அவரும் அவரோட மனைவி சாய்ரா பானு ரெண்டு பேரும் ரொம்ப லவ்வபிள் கப்புள். அழகாக போயிட்டு இருந்த அவங்களோட திருமண வாழ்க்கை. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அமீர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மகன் இருக்கார். அவரும் இசையமைப்பாளர் இருக்கார். 2 மகள்கள், அதில் ஒரு மகள் வந்து இசையமைப்பாளர் ஆயிருக்காங்க. ஸோ அந்த குடும்பத்துக்குள்ளே இப்போ ஒரு சின்ன ஒரு சூறாவளி அடிக்க ஆரம்பிச்சிருக்கு. அவங்க மனைவி சாய்ரா பானு வந்து கணவர்கிட்டேருந்து விவாகரத்து வேணும்னு சொல்லி தனது வழக்கறிஞர் வந்தனா மூலியமா நேற்று முன்தினம் ஒரு அறிக்கை கொடுத்துருந்தாங்க. அது வந்ததுக்கு அப்புறம் சோசியல் மீடியாவில் பல விஷயங்கள் பேசப்படுறாங்க. அதாவது ரஹ்மான் வந்து தன்னுடைய இசைக்குழுவில் இருக்கக்கூடிய அந்த மோகினி டே அப்படிங்கிற ஒரு பெண்மணி இருக்காங்க. அவங்க ஒரு கித்தார் இசைக்கலைஞர், நிறைய ஆல்பங்கள்லாம் பண்ணியிருக்காங்க, நிறைய மியூசிக் ப்ரோக்ராம் ரஹ்மானோட சேர்ந்து பண்ணியிருக்காங்க. ரீசெண்டாக கூட தமிழ் அன்னை அப்படிங்கிற அவங்களோட அந்த ஒரு ஆல்பத்தை வந்து ரஹ்மான் சார் லான்ச் பண்ணியிருந்தார். அதனால அவங்க கூட கான்டாக்டில் இருக்கார், அதனால தான் இந்த முடிவு, மனைவிக்கு தெரிந்து அவங்க இந்த மாதிரியான ஒரு முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்லாம் சொல்லப்படுது. ஆனால் அதெல்லாம் கண்டிப்பாக உண்மையாக இருக்காது, உண்மையாக இருக்கவும் வாய்ப்பு இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப தன்னுடைய மதத்தின் வேலையும் தன்னுடைய சுய ஒழுக்கத்தின் மீதும் மரியாதை வச்சிருக்கவர் ரஹ்மான். அதே போல் அவங்களோட மனைவி சாய்ரா பானு வந்து அவ்வளவு லவ் பண்ணாங்க ரஹ்மானை. என்ன பிரச்சனை, இவங்களுக்குள்ள ஒரு சின்ன பிரிவினை காரணம் வந்து அவங்களும் அது மாதிரி பல அவங்களுக்கு ப்ரைவசி இல்லை. அடிக்கடி ரஹ்மான் வந்து அமெரிக்காலையும் துபாயிலையும் வெளிநாட்டிலே இருக்கார், இங்கே இருக்கிறதே இல்லை, மனைவியோட நேரமே ஒதுக்கிறது இல்லை, மனைவி ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்ணுறது இல்லை, அதுதான் அந்த மன உளைச்சலுக்கு காரணம் அப்படின்னு சொன்னாலும் அவங்க 2 பேருக்குமான இந்த நெருக்கங்கள் குறைஞ்சிருக்கிறது அப்வியஸ்லி மறுக்க தான் முடியாது. ஆனாலும் அது மட்டுமே காரணம் இல்லை அப்படிங்கிறது அவங்க இன்னைக்கு பசங்கள்லாம் பெரிய ஆள் ஆயிட்டாங்க, அவங்களும் ஒரு மெச்சூர்டு மைண்டோடு இருக்கக்கூடியவங்க. இருந்தாலும் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பேரண்ட்டாக ஒரு முடிவு எடுத்திருக்காங்க, அதுக்கு மரியாதை கொடுக்கணும்னு அமீர் சொல்லியிருக்காரு. அதே போல் ரஹ்மானும் இது எங்களுக்குள்ளே இருந்த ஒரு பர்சனல் விஷயம், இதை பெருசு பண்ண வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி அவரும் சொல்லியிருக்காரு. அதனால் வந்து அந்த பொண்ணு வந்து நேற்று வந்து விளக்கம் கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த மாதிரி விஷயம் ஓடிட்டு இருக்க சுச்சுவேஷனில் வந்து சைராபானோட வழக்கறிஞர் வந்தனாவே ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க. இது மாதிரி பல மீடியாக்களில் வந்து ரஹ்மான் சாருக்கும் மோகினிக்கும் ஒரு கான்டாக்ட் இருக்கிறதாகவும் அதனால தான் வந்து சாய்ராபானு இந்த மாதிரியான முடிவு எடுத்ததாகவும் நிறைய செய்திகள்லாம் பார்க்குறேன். அது கண்டிப்பாக உண்மையானதல்ல, எல்லாமே பொய்யான செய்திகள், அது மாதிரி ஒன்று நடக்கவே இல்லை. ஸோ சாய்ராபானு பிரியணும்னு முடிவு பண்ணியிருக்காங்க, அதனால பிரிவை வேண்டி ஒரு கோர்ட்டில் அப்ளை பண்ணியிருக்காங்க. அதை தான் உங்களுக்கு நாங்கள் ஒரு செய்தியாக கொடுத்துருக்கோம், அதை தாண்டி வேறு எதுவுமே இதில் உண்மை கிடையாது அப்படின்னு அவங்களோட வழக்கறிஞர் வந்தனாவே தெளிவுபடுத்திருக்கிறதுனால நிச்சயமாக அதுக்கு மேலே ஒன்றும் இதில் விஷயம் இல்லை. இருந்தாலும் வந்து ரஹ்மானுடைய மனைவி சாய்ராபானு இந்த மாதிரி அறிக்கை வந்த அடுத்த நாள், அதாவது நேற்றைய தினம் வந்து மோகினி டேவும் தனது கணவர் மார்க்கை வந்து விவாகரத்து பண்ணுறதுக்கு கோர்ட்டில் அப்ளை பண்ணியிருக்காங்கிற ஒரு செய்தி வந்த உடனே இதையும் அதையும் முடிச்சு போட்டு, அதாவது மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போடுற மாதிரி முடிச்சு போட்டு பயங்கரமாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க சமூக வலைதளங்கள். சமூக வலைதளங்கள் ஒரு பொறுப்பு இருக்குது, இதை பேசணும் இதை பேசக்கூடாது அப்படிங்கிறதுக்கு. ஏன்னா நம்ம சொல்கிறது எல்லாத்தையும் ஒரு இன்னைக்கு 100 பேரில் 1000 பேர் லட்சக்கணக்கான பார்க்குறாங்க. அவங்களுக்கு 1% கூட தவறான தகவலை கொடுத்துடக்கூடாது அப்படிங்கிற அந்த சுய கட்டுப்பாடு எல்லாருக்குமே வேணும். நம்ம பத்திரிகைக்காரங்களாக இருக்கிறதுனால அந்த ஒரு தர்மத்தையும் பத்திரிகை சுதந்திரத்தையும் தாண்டி நடந்துக்க மாட்டோம் எப்போதுமே. ஸோ இதில் வந்து அதுதான் நடந்திருக்கும். அவங்களுக்குள்ள ஒரு பிரிவினை தேவைப்பட்டது, அதை வந்து அவங்க ஒரு சுய முடிவாக எடுக்கிறாங்க. அது அவங்களோட தனிப்பட்ட விஷயம், அதுக்கு மேலே நம்ம அதை பேசுறதுக்கு யாருக்குமே உரிமை கிடையாது அப்படிங்கிறது நம்ம கருத்தாக இருக்குது. இந்த பரபரப்புக்கு இடையே பார்த்தீங்கன்னாக்க தனுஷ் அண்ட் ஐஸ்வர்யா அவங்க ஒரு 1.5 வருஷமாச்சு அவங்களோட பிரிவை அறிவிச்சு. ஸோ ரெண்டு பேருக்குள்ள ஏதாவது அண்டர்ஸ்டாண்டிங் வரும்னு வெயிட் பண்ணி பார்த்தாங்க. ஒரு 3 டேர்ம் ரெண்டு பேரும் கோர்ட்டுக்கு ஆஜராகவே ஸ்கிப் பண்ணிட்டே இருந்தாங்க. இன்றைக்கி வந்து ஃபைனல் ஹியரிங் இருந்தது. ஸோ இன்றைய தினம் வந்து சென்னை குடும்ப நல நீதிமன்றத்தில் வந்து தனுஷ் ஆஜரானார். அதே போல் ஐஸ்வர்யா தனுஷ் ரெண்டு பேரும் ஆஜரானாங்க. ரெண்டு பேருமே இந்த கோர்ட்டில் நீதிபதி முன்பு எங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ துளி கூட விருப்பம் இல்லை அப்படிங்கிற ரொம்ப தெளிவாக எடுத்துரைச்சாங்க தங்களது வழக்கறிஞர் மூலமாக. இறுதி வாதத்தை கேட்ட நீதிபதி வந்து அவங்க ரெண்டு பேருக்குமான அந்த ஜட்ஜ்மெண்ட் அதை வந்து இம்மாதம் 27ஆம் தேதிக்கு தேதி குறித்து அந்த வழக்கை ஒத்தி வச்சிருக்காங்க. அநேகமாக 27ஆம் தேதி அவங்க ரெண்டு பேருக்குமான அந்த விவாகரத்து டைவர்ஸ் கிடச்சிடும் அப்படிங்கிறது ஒரு 99% கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இதற்கிடையே வந்து தீபாவளி அன்னைக்கு ரஜினிகாந்தை சந்திச்சார் தனுஷ். ஸோ அப்போ ஃபைனலாக ஒரு சிட்டிங் உட்காந்து ரெண்டு பேர்ட்டையும் பேசி பார்த்தார் ரஜினி. ஸோ மகள்கிட்டையும் மருமகன்கிட்டையும் ரெண்டு பேருமே பிடி கொடுக்கல, அதனால வேறு வழியே இல்லைன்னு அவரும் விட்டுட்டாரு. ஸோ இந்த வயசில் வந்து ரஜினிக்கு இது மாதிரியான ஒரு விஷயம் நடந்திருக்கிறது உண்மையிலே மனதுக்கு கஷ்டமாக தான் இருக்குது. அவங்க ரெண்டு பேரும் ரஜினிகாந்தை மனசில் வச்சு, அதே போல் அவங்க ரெண்டு பசங்க என் லிங்கான் யாத்ரா அவங்கள மனசில் வச்சாவது ஒரு நல்ல முடிவு எடுத்திருக்கலாம். ஆனால் அதே போல தான் நம்ம திரும்பவும் சொல்கிறோம், இது அவங்க சம்மந்தப்பட்ட விஷயம். ஸோ அவங்களுடைய வந்து தனிமனித விருப்பம் அப்படிங்கிறதுனால அதை பற்றி நம்ம பெருசாக பேச முடியாது. ஸோ அவங்க டைவர்ஸும் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இது தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வரிசையாக லைன் கட்டி நிற்குது divorce. GV Prakash and Saindhavi case அடுத்தது எப்போ வேணால் கோர்ட்டில் ஹியரிங்க்கு ஆரம்பிக்கலாம். அதனைத் தொடர்ந்து ஜெயம் ரவி ஆர்த்தி அவங்க கேஸு அடுத்து ஹியரிங்க்கு வரும். இதே போல் பார்த்தீங்கன்னா இந்த ரஹ்மான் குடும்பத்தில் முதல் முதல்ல ரஹ்மானோட சகோதரி ரெஹேனா அண்டு வெங்கடேஷ், அதாவது ஜிவி பிரகாஷோட அம்மா அப்பா, அவங்க ரெண்டு பேரும் பல ஆண்டுகளுக்கு முன்னாடி பிரிஞ்சுட்டாங்க இந்த மத பிரச்சனையினால. ஸோ அதுக்கு அடுத்தது ஜிவி பிரகாஷ் அறிவிச்சார். இப்போ வந்து ஏஆர் ரஹ்மான் அறிவிச்சிருக்காங்க. ஸோ ஒரே குடும்பத்தில் 3 விவாகரத்து அப்படிங்கிறது உண்மையில் அவங்க குடும்பத்துக்கு பெரிய போராத காலம் அது மாதிரி சொல்கிறா. அந்த அளவுக்கு ரெண்டு பேருமே ஒரு மன உளைச்சலோட தங்களுடைய முடிவை அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த முடிவு அடுத்து என்ன ஆக போகுது அப்படிங்கிறது அடுத்த அடுத்த விசாரணை வரும். ஸோ தமிழ் சினிமா தொடர்ந்து பரபரப்போடு இயங்கணும் அப்படிங்கிறது தலையெழுத்து போல தெரியுது. ஸோ அடுத்த பரபரப்பு நாளைக்கு என்னன்னு பார்க்கலாம். நன்றி.